பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூத்தி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூத்தி ஒன்பது. நிறைய விவசாயிகள் காய்கறி, நெல் இதெல்லாம் பயிரிடுறாங்க. அவங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பூச்சிகள் தான். இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுல பார்டர் கிராப் போட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் பூச்சிகளை கட்டுப்படுத்தும். ஓரத்துல தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, சூரியகாந்தி, ஆமணக்கு இதெல்லாம் நட்டு வைங்க நட்டு வைங்கன்னு எல்லா விவசாயிகளுக்கும் நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஒரு விவசாயிகள் கூட அதைய கேட்கறது இல்லை. அதனால நம்மளே பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலைய ORICHERI Pudur கிளையிலிருந்து ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் இந்த நாலு பயிரையும் இலவசமாக ஒரு டப்பால போட்டு கொடுக்கலான்னு முடிவுக்கு வந்திருக்கிறோம். இப்போ பார்டர் கிராப் பார்டர் கிராப்னு சொல்கிறோம். பார்டர் கிராப்னா என்ன அப்படின்னா, இதுதான் நம்மளுடைய தோட்டம் அப்படின்னா இந்த தோட்டத்தை சுற்றி ஓரத்தில் தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, ஆமணக்கு, சூரியகாந்தி போன்ற பயிர்களை ஓரக்காலில் நட்டு வைக்கிறதுக்கு பேரு தான் பார்டர் கிராப். இந்த பச்சைப்பயிரையும் தட்டைப்பயிரையும் ஏன் ஓரத்தில் விதைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை சொன்னா தான் விவசாயிகளுக்கு புரியும். ஒரு தட்டுல பிரியாணியும் இன்னொரு தட்டுல உப்புமாவையும் வச்சு ஒருத்தரை சாப்பிடுங்கன்னு சொன்னா அவர் முதல்ல சாப்பிட்றது பிரியாணியா தான் இருக்கும். அதே மாதிரிதான் பூச்சிகளுக்கு பிடித்தமான உணவு என்ன அப்படின்னா தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு தான் பிடிக்கும். அதுக்காகத்தான் இந்த தட்டைப்பயிறு பச்சைப்பயிரை ஓரத்துல நட்டு வச்சோம் அப்படின்னா பக்கத்துல காட்டுல இருந்து வரக்கூடிய பூச்சிகள் வந்த உடனேயே ஆ நமக்கு பிரியாணி இருக்கு அப்படின்னு தட்டைப்பயிறு பச்சைப்பயிறு சாப்பிட்டு பசியை தீர்த்துட்டு அப்படியே இந்த பார்டரை தாண்டி வராம வெளியே போயிரும். அப்போ இந்த நெல், காய்கறி பயிர்கள் உப்புமா பயிர்கள் வந்து பாதுகாக்கப்படும். அதுக்காகத்தான் இந்த பச்சைப்பயிறு தட்டைப்பயிரை பார்டர்ல போட்டு வச்சு இந்த பார்டரை தாண்டி நீ உள்ளுக்குள்ள வர வேண்டாம், இந்த பார்டரோடவே நீ ஓடி போயிரு அப்படின்னு பூச்சிகளை விரட்டி விடுற வேலையை செய்கிறோம்.
என்ன கோடு இது? இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கும்.
அடுத்து சூரியகாந்தி விதைகளையும் ஓரக்கால்ல நட்டு வைக்க சொல்றோம். அது எதற்காக அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குட்டி கதைக்கு போனா தான் ஏன் நட சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாகும். நீங்க ஒரு மீட்டர் பொட்டியில போய் பார்த்தீங்கன்னா தெரியும், குளவிக்கூடு செம்மண் கலர்ல கட்டி கட்டி வச்சிருக்கும். அந்த குளவி கூட்டை உடைச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கூட்டுக்குள்ளேயும் ஒரு அஞ்சு புழு பத்து புழு இருக்கு. அந்த புழுக்கள் அங்க எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது இந்த புழுக்கள் எல்லாமே நம்ம தோட்டத்தினுடைய இலைகளை சாப்பிட்டு நம்மளுக்கு பெருத்த சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான்.
அந்த புழுக்களை இந்த குளவி போய் ஒவ்வொன்றா டப்புன்னு மண்டையில் அடிக்கும். அடித்த உடனேயே அந்த கோமா ஸ்டேஜுக்கு அந்த புழுக்கள் போய் ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு அப்படியே ஒவ்வொரு புழுக்களாக தூக்கிட்டு வந்து அந்த குளவி கூட்டுக்குள்ளே வச்சுட்டு அந்த புழுக்களுக்குள்ளேயே ஒவ்வொரு முட்டையாக விட்டுரும். அந்த முட்டைகள் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பறித்து குளவி குஞ்சுகளாக வெளியே வரத்துக்கு முன்னாடி அந்த புழுக்களையே சாப்பிட்டு வெளியே வந்துடும். அப்போ இந்த இந்த குளவி வந்து நன்மை செய்கிறது, புழுக்கள் வந்து தீமை செய்கிறது. அப்போ இந்த குளவிகளை நம்ம காட்டுக்குள்ள எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, அந்த குளவிக்கு பிடித்தது என்ன அப்படின்னா மஞ்சள் கலர் பூ அப்படின்னாவே எல்லா நன்மை செய்கிற பூச்சிகளுக்கும் பிடிச்சது, அதுவும் குளவிக்கும் பிடித்த ஒன்றுதான். அதனாலதான் இந்த மஞ்சள் கலர் சூரியகாந்தி பூக்களை அங்கொன்று இங்கொன்று நட்டு வச்சோம் அப்படின்னா அந்த மஞ்சள் கலர் பூக்களால அந்த குளவிகள் ஈர்க்கப்பட்டு நம்ம காட்டினுடைய ஓரத்துக்கு வரும். அந்த ஓரத்துக்கு வந்த குளவிகள் அப்படியே புழுக்களை டப்பு டப்பு டப்புன்னு பிடிச்சிட்டு போய் அங்க முட்டையிட்டு வச்சு நம்ம தோட்டத்தை பாதுகாக்கிற வேலைகள்ல இந்த குளவிகள் ஈடுபடும். அதனாலதான் இந்த சூரியகாந்தி பூக்களை நம்ம ஓரத்துல விதைக்க சொல்றோம். அடுத்து இண்டிகேட்டர் பிளான்ட்னு சொல்லுவாங்க. கொட்டமுத்து விதைகளை ஓரத்துல நட்டு வைக்க சொல்றோம். ஏன் நட்டு வைக்க சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கதையை சொன்னா தான் புரியும். இப்போ நம்ம வண்டியில போயிட்டு இருப்போம், பின்னாடி ஒருத்தர் வந்துட்டு இருப்பார், இண்டிகேட்டர் போடுவார், பளிச்சு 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 பளிச்சுன்னு அமைஞ்சம் தெரியும். நான் இங்க திரும்ப போறேன், நீ பார்த்து நின்று வா அப்படிங்கிறதுக்கு பேர் தான் அந்த இண்டிகேட்டர். அதே மாதிரி தான் இந்த இண்டிகேட்டர் பிளான்ட்டை நம்ம கொட்டமுத்தை எடுத்திருக்கிறோம். இந்த கொட்டமுத்தை வந்து ஓரத்துல அங்கொன்னு இங்கொன்னு நட்டு வச்சோம் அப்படின்னா எல்லா பூச்சிகளுமே உள்ளுக்குள்ள வர்ற பூச்சி எல்லாமே இந்த கொட்டமுத்துக்கு அரெஸ்ட் ஆகி இங்கதான் ஃபர்ஸ்ட் சேதாரத்தை ஏற்படுத்தும். நம்ம தோட்டத்துக்குள்ள போய் ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கிறத வரவே இந்த கொட்டமுத்து செடியை நீங்க பார்த்தீங்கன்னாவே அடுத்து நம்ம தயாராகிக்கணும், இந்தந்த பூச்சிகள்லாம் உங்க உள்ளுக்குள்ள வந்துட்டாங்க, இந்தந்த புழு உள்ளுக்குள்ள வந்துருச்சு அப்படிங்கிறது கொட்டமுத்தே நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும். அதுக்காகத்தான் நம்ம இந்த இண்டிகேட்டர் பிளான்ட்னு சொல்றோம். அதனால நம்ம இதை பார்த்துட்டு அடுத்து என்ன மருந்துகள் என்ன பூச்சி வந்திருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம நடவடிக்கை எடுக்கிறதுக்காகத்தான் இந்த கொட்டமுத்தை வந்து நம்ம நடவு செய்ய சொல்றோம். இந்த நான்கு விதைகளையுமே ஒரு டப்பாவில் போட்டு இன்னையிலிருந்து எல்லா விவசாயிகளுக்கும் நம்ம கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய வாடிக்கையாளர் வரக்கூடிய கஸ்டமருக்கும் கொடுக்கிறோம். பார்சல் அனுப்பி வைக்கும்போது பார்சல் டப்பாக்குள்ளேயும் இது ஒவ்வொரு டப்பா வந்து உள்ளே போட்டு விடுறோம். எங்களுடைய வாடிக்கையாளராக இல்லைனாலும் கடைக்கு வரும்போது தயவு செய்து இந்த டப்பாவை இலவசமாக நீங்கள் வாங்கிட்டு போய் நடவு பண்ணுங்க. இதை நடவு பண்ணி மருந்து செலவுல ஒரு ரூபா குறைஞ்சது அப்படின்னு நீங்க சொல்றத கேட்கும் போது எங்களை விட இந்த உலகத்துல சந்தோஷப்படுறவங்க யாருமே இந்த உலகத்துல இருக்க முடியாது. தயவு செய்து இந்த மாதிரி முறைகளை நீங்க வாங்கி பயன்படுத்துங்க. இலவசமா தர்றோம். எங்களுடைய வாடிக்கையாளரா இருந்தாலும் தர்றோம், வாடிக்கையாளரா இல்லைனாலும் தாராளமா கூச்சப்படாம வந்து கேட்டு வாங்கிட்டு போய் இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்துல நீங்க எடுக்க வேணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.